நீங்கள் ஒரு கேப்டன் ஆகும்போது நடுநிலை அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக தேவை. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும். ஆனால் கேப்டன் ஆனதுக்கப்புறம் எல்லாருடைய பிரச்சனைக்கும் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. எந்த பிரச்சனையும் போகக்கூடாது. துஷார் மாதிரி எடுத்துகிட்டு போயிடணும். இங்கே சபரி பார்வதியை எல்லாரும் பேசும்போது அவர் பேசாமல் இருக்காரு. ஆனால் அவர் கேங்ல இருக்க விக்ரமோ இல்லை சுபிக்ஷாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கூட இல்லை கனியோ எஃப்ஜேவோ இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே போயிடுறாரு அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா எழுது. குற்றச்சாட்டா இல்லை, ஒரு ஃபேக்டாவே எழுது. என்ன நடந்திருக்கு இந்த ப்ரோமோல ஒரு விஷயம் பார்த்தீங்கல்ல, என்னன்னா இந்த வீட்டுக்குள்ள இப்போ அந்த அவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிச்சது காரணம் நீங்க முதல் ப்ரோமோல ஒரு விஷயம் பார்த்தீங்க இல்லையா, ரெண்டாவது ப்ரோமோல என்னமோ அதுவும் இப்போ வந்திருக்க ப்ரோமோல இருக்க விஷயத்துக்கு காரணம் ஒரு ஆள் தான், திருப்பவும் பாரு தான். பாருவுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கு, ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. பாத்ரூம் டீம்ல அவங்களால கண்டிப்பா வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லியாச்சு. இப்போ எதுக்காக அந்த டீம் பிரிக்கும் போது திரும்பவும் கனி தான் மெயின் டார்கெட். கனியை வந்து எதுக்கு வந்து கிச்சன் டீம்ல போட்டீங்க? எனக்கு வந்து கிச்சன் டீம்ல ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கு, நான் வந்து இப்போ கிச்சன் டீம்ல ஜாயின் பண்ண போறேன், கிச்சன் டீம்ல ஒர்க் பண்ண போறேன்னு பாரு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அந்த டீம் அந்த கேங் இருக்கு இல்லையா, அன்பு கேங், அவங்க என்ன சொல்றாங்கன்னா உனக்கு கண்ணில் அடிபட்டிருக்கு, பாத்ரூம்ல ஒர்க் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க, உன்னால எப்படி வந்து இப்போ கிச்சன்ல மட்டும் ஒர்க் பண்ண முடியும், கிச்சன்ல ஏன் வந்து ஒர்க் பண்ற? இது இவங்க கேள்வி. ஏன் நான் ஒர்க் பண்ணக்கூடாது? எனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நான் எங்க வேணாலும் ஒர்க் பண்ணுவேன். இவங்க இப்போ இந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கு. அப்படியே பேசி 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 தான் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் இவங்களுக்கும் கமருதீனுக்கும் சண்டை வருது. காலந்த வளர்ப்பு பத்தி எல்லாம் பேசின சண்டை வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து எதனால வருதுன்னா இதுல தான் இதுதான் கான்டெக்ட், இதுல தான் ஆரம்பமாகி அப்படியே பிக்கப் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பேசி விக்கல்ஸ் விக்ரம் வரும்போது வந்து கமருதீன் பேசி அவ்வளோ பெரிய சண்டை வந்து நீ ஏன் வளர்ப்பை பத்தி எல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி பேசி வந்து அது ஒரு பெரிய சண்டையா முடிச்சு திருப்பி என்ன ஆகுதுன்னா இந்த கான்டெக்ட்டை வந்து பேசிட்டு இருக்காரு. பாரு வந்து இதை பண்றாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து பேசுறாங்க பாருட்ட. அது எப்படி வந்து உன்னால இது பண்ணிக்க முடியும், நீ கிச்சன் டீமுக்குள்ள போனா மட்டும் எப்படி இது பண்ண முடியும்? See, very simple targeting game. இந்த டீம்ல இருக்கவங்க தான் அந்த டீமுக்கு ஆடுறாங்க, அந்த டீம்ல இருக்கவங்க இந்த டீமுக்கு ஆடுறாங்க. இந்த டீம்ல இருக்க பாரு அண்ட் கமருதீன் அன்வான்ட் டார்கெட் அங்கிட்டு பண்றாங்க. பாரு அப்படின்ற ஒரு ஆளை வந்து அவங்களும் அன்வான்ட் டார்கெட் பண்றாங்க. கனி சபரி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ விட்டுறாரு, நீ அனுபவி அப்படிங்கிற மாதிரி விட்டுறாரு. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல வெளியே இருந்து நம்ம பார்க்குற ஆடியன்ஸ் நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா உள்ள ஆடக்கூடிய ஒரு ஆளா, அது முக்கியமா தலையா இருக்கக்கூடிய ஒரு ஆளா வந்து நடுநிலையில இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். அதை சபரி பண்ண மாட்டாரோன்னு எனக்கு தோணுது பர்சனலா. நீங்க உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இப்ப சான்றால் இருந்து பிரஜின்ல இருந்து எல்லாருமே சபரிட்ட சண்டை போடுற காரணம் என்னன்னா, விக்கல்ஸ் விக்ரம்ல இருந்து எல்லாருமே வந்து பார்வூட்ட ஒரு விஷயம் பேசும்போது, பார்வதி ஒரு விஷயம் பேசும்போது பார்வதி இது பண்ணும்போது நீ வரமாட்டேங்கிற. ஆனா அவங்கள பேசும்போது மட்டும் நீ உடனே அந்த இடத்துல ஆஜராயிடுறியா, உடனே அந்த இடத்துல வர்றியா, அது என்ன கணக்கு, அது எப்படி வர்ற அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் போகுது. வெளுத்து எடுக்கிறாங்க ரெண்டு பேரும். இதுதான் கான்டெக்ட். ஆரம்பமானது இதுல தான், இப்போ போயிட்டு இருக்கு இதுல தான். உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எப்படியோ போட்டு உள்ள அடைச்சிருக்காங்க. இதுல வந்து எங்கே போய் முடிய போகுது? இந்த வெளியே அதை திறந்து விட்டோடனே இது என்ன டாஸ்க்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்களை எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க, எப்படி விளையாட போகிறாங்கன்றது எனக்கு சீரியஸாக சத்தியமாக தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க இந்த இப்போ பண்ணிட்டு இருக்க வேலை, இப்போ பேசிட்டு இருக்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அதை கெடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் எனக்குள்ள லைட்டாக ஒரு சைட்லேருந்து வர ஆரம்பிக்குது. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க, சரியா?